லஞ்ச லாவண்யம் இல்லாமல் ஒரு அரசு தமிழகத்தில் வேண்டும் என்றால் முதல் படிக்கட்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும். மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகம் தேசியத்தை நோக்கி நகர வேண்டிய நேரம் இது சகோதர சகோதரிகளே. அந்த பயணம் மிக முக்கியமான பயணம். முத்துராமலிங்க தேவரையா எடுத்த பயணம், பெரிய மகான்கள் எடுத்த பயணம் பயணம் முண்டாசு கவிஞன் சுப்பிரமணிய பாரதி எடுத்த பயணம், மிகப்பெரிய அறிஞர்கள் ஆன்மாக்கள் எடுத்த பயணம். பயணம் பாதியில நிக்குதுங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்து முழுமையாக அவர்களுடைய களத்தை பூர்த்தி செய்து இந்த பயணத்தை முழுமைப்படுத்த வேண்டிய நேரம் இது, கட்டாயம் இது. என்னுடைய அன்பான வேண்டுகோள், கள்ளக்குறிச்சி உட்பட இங்கிருக்கக்கூடிய எல்லா மக்களும் பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் நேசிக்கின்றீர்கள் என்று தெரியும், மோடியை நேசிக்கின்றீர்கள் என்று தெரியும். இந்த முறை உங்களுடைய வாக்கு, உங்களுடைய ஒரே ஒரு ஓட்டுங்க ஐயா, ஒற்றை நம்பிக்கை, ஒரு ஓட்டு மட்டும் நாங்கள் கேட்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க யாத்திரை இன்று கள்ளக்குறிச்சி நடந்திருக்கிறது. இந்த யாத்திரையை நாங்களும் மறக்கப் போவதில்லை, அடுத்து பல ஆண்டுகளுக்கு நீங்களும் மறக்கப் போவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க யாத்திரையில நாம் அனைவரும் கூட்டாக பங்கேற்றிருக்கின்றோம். ஐயா, இந்த அரசியலை பொறுத்தவரை எங்கள் அரசியல் உங்கள் அரசியல் இல்லைங்க ஐயா, இது நம்முடைய அரசியல், நம்முடைய தலைமுறைக்கான அரசியல், நம்முடைய குழந்தைகளுக்கான அரசியல். நாம் இதை செய்து காட்ட வேண்டிய நேரம், நிச்சயமாக நாம் செய்து காட்டுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு.